ஏன்னா இதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்னே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. எந்த விதமான ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் அது வந்து எப்படி சிம்டம்ஸ் இருக்கும். FAST. சிம்பிளாக வந்து இது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டிலே சும்மா வந்து கை டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மசாஜ் பண்ணி விடுவாங்க, இல்லைன்னா தூங்க ரெஸ்ட் எடு சரியாக போயிருன்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி சிம்டம்ஸ்க்கெல்லாம் வந்து இதை இக்னோரே பண்ணக்கூடாது. பர்டிகுலர் டயத்துக்குள்ளே நம்ம ஹாஸ்பிட்டல் ரீச் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா, ஹோம் ரெமெடிஸ் அப்படிங்கிறது ஸ்ட்ரோக்குக்கு கிடையாது. டைம் வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண you are wasting your brain.
சின்ன பசங்களுக்கும் வரதை நம்மளால பார்க்க முடியும். இதுக்கான காரணம் என்ன சார்? ஏஜ் வந்துட்டு ஃபேக்டர் இருக்குங்க.
மெயினாக ரெண்டு இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுவாங்க, CT scan, MRI scan. So ரெண்டுத்துக்கும் உள்ள முக்கியமான டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இது வந்து இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லைஃப் த்ரெட்டனிங் சுச்சுவேஷனாக மாறிடும். ஃபிசிக்கலி வந்து is well built, நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பார், எல்லாமே இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து ப்ரெசென்ட் பண்ணிச்சு. பேருக்கு ரொம்ப சிவியராக இருக்குது அந்த பிளாக் அப்படின்னுச்சுன்னா.
நம்ம கூட இன்னைக்கு அப்போலோவினுடைய Neurosurgeon doctor Mohamed Abith Ali sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் welcome பண்ணிட்டு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு ஸ்ட்ரோக் அப்படின்றது நம்மளை சுற்றி எல்லார்கிட்டயுமே வரதை இயல்பாக நம்மளால பார்க்க முடியுது. மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் என்னன்னா, ஸ்ட்ரோக்னா என்ன அப்படின்றது தான். ஸ்ட்ரோக்னா என்ன சார்?
ஸோ நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஸ்ட்ரோக்குங்கிறது வந்து தமிழில் பக்கவாதம் சொல்லுவாங்க. எப்படி வந்து ஹார்ட்டில் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறோமோ, நாங்கள் எப்படி சொல்லுவோம்னா Brain attack அப்படின்னு சொல்லுவோம். ஹார்ட் அட்டாக்கு இருக்கிற அவேர்னஸ் வந்து இந்த ஸ்ட்ரோக்குக்கோ இந்த பக்கவாதத்துக்கான அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா செஸ்ட்டில் பெயின் வந்துச்சுனாலே எல்லாருக்கும் வந்து ரொம்ப எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்ஸ் பார்க்குறாங்க. ஆனால் வந்து ஸ்ட்ரோக்கான அறிகுறிகள் தெரிஞ்சுன்னா யாரும் பார்க்கறதில்ல. ஏன்னா இதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்னே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ அதனால் இதை பற்றின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண வேண்டியது எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். இப்போ என்னென்னா, ஸ்ட்ரோக் அப்படின்னா பிரெயினுக்கு போகிற ரத்த குழாயில் ஒரு அடைப்பு இருக்கும், சரிங்களா? அப்படி அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா மூளையில் ஒரு பகுதி வந்து பாதிக்கும். ஸோ அதோட எஃபெக்ட்ஸ் தான் நம்ம வந்து ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். இதுதான் பெரும்பாலான ஸ்ட்ரோக். இதில் ரெண்டு வகைப்படும். இப்போ அடைப்பு ஏற்படுறது வந்து இஸ்கிமிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்றது 80% of the strokes are ischemic strokes. 20% of the stroke வந்து ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்ஸ், அதாவது ப்ளீடிங் ஆகி மூளையில் வந்து சில பகுதிகள் பாதிப்படையும். இதை வந்து ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக்கும். இது வந்து 20%. ஸோ இது எந்த விதமான ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் அது வந்து எப்படி சிம்டம்ஸ் இருக்கும், அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அது, சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார். நீங்க நடுவுல பேசும்போது சொன்னீங்க, அதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியறதில்ல அப்படின்ட்டு. அது உண்மைதான். இப்ப எனக்கே வந்துட்டு அதை பத்தி தெரியவே தெரியாது. ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் என்ன சார்? எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஸோ சிம்டம்ஸ்ன்னு சொன்னோன்னா இதுக்கு ஒரு நிமோனிக் சொல்லுவாங்க. நிமோனிக்னா வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்லுவாங்க. FAST, FAST. இந்த F for Face. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா வாய் வந்து முகத்தில் வந்து வாய் வந்து ஒரு பக்கமாக கோணிட்டு இருக்கும். அவங்களுக்கு பேசும் போதே வந்து வாய் ஒரு பக்கம் கோணலாக போகும். இது வந்து ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் அது. அடுத்தது வந்து A for Arm. Arm அப்படின்னா நம்மளோட கை வந்து ஒரு பக்கம் தோண்டு போகிற மாதிரி இருக்கும், இல்லை கால் ஒரு பக்கம் தோண்டு போகிற மாதிரி இருக்கும். நல்லா அப்படியே நடந்துகிட்டே இருப்பாங்க, டக்குன்னு தோண்டு போகிற மாதிரி இருக்கும். கை நல்லா அப்படியே ஆக்ஷன் ஆகிட்டு இருக்கும், டக்குன்னு தோண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஏ. எஸ் ஃபார் Speech. பேசும் போதே வந்து வாய் கொஞ்சம் குளற மாதிரி இருக்கும். இது வந்து பேஷண்ட்டாகவே வந்து அந்த கன்சர்ன் பர்சனே வந்து ரெகக்னைஸ் பண்ணலாம். இல்லை கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் யார் பார்த்தா கூட என்ன வாய் பேச்சு குளற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த மூணு தான் முக்கியமான சிம்டம்ஸ். டி ஃபார் டைம் அப்படின்னா இந்த மூணு சிம்டம்ஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் உடனே வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல், நமக்கு ஒன்றும் இல்லை சும்மா கை டயர்டாக இருக்கு, நேற்று நைட்டு வந்து நான் தூங்கலை அதனால வந்து சும்மா வாய் குளருது அப்படின்னு நினைக்காம உடனே வந்து டாக்டர்ஸை போய் மீட் பண்ணணும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வந்து அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறது தான் நல்லது. ஸோ இது இல்லாமல் மற்ற சிம்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா கண் பார்வை வந்து பாதிக்கும், கண்ணு மறைக்கிற மாதிரி இருக்கும், ஃபிட்ஸ் வரலாம். ஸோ இது எல்லாமே நெக்ஸ்ட் சிம்டம்ஸ்னால இந்த ஃபாஸ்ட்டுங்கிறது ஃபேஸ் முகம் கோணலாக இருக்கிறது, கை கால் துவண்டு போகிற மாதிரி இருக்கிறது, பேச்சு கொள்றது, இதெல்லாம் முக்கியமான சிம்டம்ஸ். இது மூணுமே வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ணாமல் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது நல்லது.
Okay sir. So இப்போ இந்த சிம்டம்ஸ் வந்த உடனே எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா ஒரு ஒரு நோய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து வீட்டிலேயே பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரோக்குக்கும் பண்ண முடியுமா சார்?
இந்த சிம்டம்ஸ் பெரும்பாலும் வந்து நம்ம என்னென்னா சிம்பிளாக வந்து இது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டிலேயே சும்மா வந்து கை டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மசாஜ் பண்ணி விடுவாங்க, இல்லைன்னா தூங்க ரெஸ்ட் எடு சரியாக போயிருன்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக ஒரு நெக் பெயின் பேக் பெயின் இருக்குன்னு சொன்னால் பரவாயில்ல. பட் இந்த மாதிரி சிம்டம்ஸ்க்கெல்லாம் வந்து இதை இக்னோரே பண்ணக்கூடாது. இது ஏன் சொல்கிறேன்னா ஸ்ட்ரோக்குன்னு வந்து ஒரு கோல்டன் ஹவர்னு இருக்குது. கோல்டன் ஹவர்னா ஒரு பர்டிகுலர் டயத்துக்குள்ளே நம்ம ஹாஸ்பிட்டல் ரீச் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா ஸ்ட்ரோக் வந்து ஒரு சிவியர் ஸ்ட்ரோக்காக மாறாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி லேட்டாக போனோம், இப்போ நைட்டு வர்ற மாதிரி இருக்குன்னா நம்ம தூங்கி எழுந்துச்சி காலைல போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு நினைக்கவே கூடாது. இதில் வந்து முக்கியமான ஒரு Golden Hour அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Golden Hour அப்படின்னா 4.5 ஹவர்ஸ் இந்த ஸ்ட்ரோக் ஆன்செட்லேருந்து இப்போ வாய் குளற மாதிரி இருக்குது, இல்லை கை தோடுற மாதிரி இருக்குது அப்படின்னா இதுதான் ஸ்டார்டிங் டைம். இந்த டைம்லேருந்து ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகி ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே இந்த மொத்த டைமும் 4.5 ஹவர்ஸ்க்குள்ளே முடிஞ்சிச்சுன்னா இந்த இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்குங்கிற ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம வந்து ஃபுல்லி ரிவர்ஸ் பண்ணிடலாம்.
ஓ!
நம்ம டிலே பண்ணி ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிறதுக்கே 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் ஆகுது, இல்லை நெக்ஸ்ட் டே மார்னிங் போகிறோம்னா அது வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ ஹோம் ரெமடிஸ் அப்படிங்கிறது ஸ்ட்ரோக்குக்கு கிடையாது, சரிங்களா? ஹோம் ரெமடிஸ் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் அலர்ட் பண்ணி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோ ரிலேட்டிவ்ஸோ ஒர்க்கிங் பிளேஸ்ல இருந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸோ எல்லாமே டக்குன்னு ஹாஸ்பிட்டல் அலர்ட் பண்ணி நியர்பை ஹாஸ்பிட்டல்னா நம்ம நார்மலாக ஒரு கிளினிக் போகிறதெல்லாம் வந்து it's not advisable. எந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஸ்ட்ரோக் கேர் யூனிட், ப்ராப்பரான நியூரோ டாக்டர், நியூரோ ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, neurologist, neuro surgeons with all the scan facilities, CT scan, angio shoot இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் அவங்க வந்து ஸ்ட்ரோக்கா இல்லையான்னு டயக்னோஸ் பண்ண முடியும். ஒரு நார்மல் கிளினிக் போனால் கூட டாக்டர்ஸ் இருப்பாங்க, அவைலபிலிட்டி இருப்பாங்க, ஆனால் வந்து ஸ்ட்ரோக்கா டயக்னோஸ் பண்ண முடியாது. So better to go reach a hospital where all the facilities are available. Home ரெமடிஸ்னு சொல்லி we should not waste time. ஏன்னா நாங்கள் எப்படி சொல்லுவோம்னா காமனாக வந்து time is brain. நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண you are wasting your brain, சரிங்களா? ஸோ 1 ஹவர் வேஸ்ட் பண்ணீங்கன்னா அவ்வளோ பிரெயினை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளோ பிரெயின் வந்து லாஸ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால வந்து we should not waste time in home, we should not do home remedies, we should reach a hospital where all the facilities are available.
ஒரு நல்ல அவேர்னஸ் குடுத்துருக்கீங்க அப்படின்னு தான் சார் சொல்லணும். ஸோ இப்போ நம்ம பார்க்கும்பொழுது ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சு, அதுக்கப்புறமேட்டுக்காவும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஃபுல்லா கியூரே பண்ண முடியுமா? முடியாதா சார் இந்த ஸ்ட்ரோக் அப்படின்ற நோய?
இல்லை, அதான் இப்போ நான் சொன்னல வந்து இந்த கோல்டன் ஹவரில் வந்தாங்கன்னா அதுக்கான ரெக்கவரி ரேட்டு, அந்த ரிவர்சிபிள் வந்து அதிகம்.
ஸோ இந்த 4.5 hours தாண்டி அவங்க லேட்டாக வராங்க, இல்லை வந்து ஒன் டேக்கு அப்புறம் வராங்க, இல்லை 6 ஹவர்ஸில் வராங்க, 7 ஹவர்ஸில் வராங்கன்னா, டிபெண்டிங் அப்பான் அந்த டைப்ஸ் ஆஃப் ஸ்ட்ரோக் வந்து ரெக்கவரி வந்து நமக்கு வந்து 100% இல்லைனாலும் 80%, 90% கொண்டு வரலாம். ஆனால் ரொம்ப லேட்டாக வராங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக வராங்கன்னா அந்த ரெக்கவரிங்கிறது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று வந்து எந்த இடத்துல வந்து நம்ம பிரெயின் பாதிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கும். பிரெயினில் வந்து சில ஏரியா வந்து முக்கியமான ஏரியா இருக்கும், ஸ்பீச்சுக்காக சில ஏரியா இருக்கும், கை கால் ஆக்ஷன் அது வந்து எலோக்வெண்ட் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லுவோம், மோட்டார் ஏரியான்னு சொல்லுவோம். ஸோ அந்த பகுதியிலலாம் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, ஸ்ட்ரோக்கை பற்றின அவேர்னஸ் எல்லாருக்கும் தெரியணும், சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் வரணும், சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னா ரெக்கவரி லாங் டேர்மில் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் வயசானவங்களுக்கு தான்ப்பா இந்த ஸ்ட்ரோக் வரும் அப்படின்ற மாதிரியா தான் எல்லாருடைய புரிதலுமே இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய நியூஸ் பேப்பர்ஸ் இதெல்லாம் பார்க்கும்பொழுது சின்ன சின்ன பசங்களுக்கும் வரதை நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கான காரணம் என்ன சார்? ஏஜ் வந்துட்டு ஃபேக்டர் இருக்குங்களா?
20-30 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும், அரௌண்ட் நான் சொல்றது 1990s, இந்த 2000 ஏர்லி 2000ஸ்ல வரைக்கும் ஸ்ட்ரோக் வந்து it is a disease of elderly, அதாவது 60+ 70ஸ்ல தான் வந்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து 40s even 30 ப்ளஸ்லேயே வந்து ஸ்ட்ரோக்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. முக்கியமான காரணமாக நான் என்ன பார்க்குறேன்னா வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான். இப்போ வந்து நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எல்லாமே நைட் ஷிஃப்ட், நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் பார்க்குறோம், ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து முன்னாடி இருந்த ஒரு ஹெல்த்தி ஃபுட்ஸ் வந்து இப்போ கிடையாது. அதுக்கப்புறம் இந்த amount of alcohol consumption, cigarette smokings இதெல்லாமே கொஞ்சம் அதிகமான மாதிரி தெரியுதுனால யங் ஸ்ட்ரோக்ஸ் வந்து இப்போ now it's becoming common. Alcohol and smoking இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேன்சியாகவும் ரொம்ப ஒரு ஹாப்பியாகவும் இருக்கும். அந்த டைமில் கம்பெனிக்கு கூப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாடா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பார்க்குற வரைக்கும் அதுதான். ஸோ அவங்க வந்து நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு கிடையாது. 90ஸ்ல 80ஸ்ல உள்ளவங்களாம் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, சுகர் இருக்காது, பிபி இருக்காது, ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ ஒரு 40ஸ்ல உள்ளவங்களுக்கு பார்த்தாலே, 40s 30ஸ்ல உள்ளவங்களுக்கு பார்த்தாலே சுகர் இருக்குங்கிறாங்க, பிபி இருக்குங்கிறாங்க. அது எல்லாமே வந்து இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் உள்ள காரணங்களால வந்து இப்போ ஸ்ட்ரோக் வந்து யங் ஏஜ் டிசீஸாக மாறிடுச்சு இப்போ. ஸோ அதனால லைஃப் ஸ்டைலை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு ஹெல்த்தை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஹெக்டிக்காக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
சரி, இதுல இருந்து இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இது பிரெயின் தான் போய் அட்டாக் பண்ணுது அப்படின்னீங்க. அப்போ இது வந்து மெமரி லாஸ் ஆகுமா?
பிரெயினை பொறுத்த வரைக்கும் சில ஏரியாவுக்கு வந்து சில ஃபங்க்ஷன் இருக்கும். சில ஏரியாஸ் வந்து Speech ஏரியா அப்படின்னு இருக்கும், சில ஏரியாவுக்கு வந்து பார்வைக்கான இடமா இருக்கும், சில இடங்கள் வந்து மோட்டார் ஏரியான்னு சொல்லுவோம், கை கால் ஆக்ஷன், சில ஏரியா சென்சரி ஏரியான்னு, அதே மெமரிக்கான ஏரியான்னு சில இது இருக்குது பிரெயினில். ஸோ அந்த ஏரியாவில் எஃபெக்ட் ஆச்சுன்னா, அந்த ஏரியாவில் வந்து பிளட் சர்க்குலேஷன் கட் ஆகி அந்த ஏரியா வந்து பாதிப்படைஞ்சிச்சுன்னா, பெர்மனன்ட் டேமேஜ் ஆச்சுன்னா கண்டிப்பாக மெமரி டிஸ்டர்பன்ஸ் வரலாம். ஸோ not necessarily எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் கிடையாது. மெமரிக்கான ஏரியா பிரெயினில் எஃபெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து மெமரி டிஸ்டர்பன்ஸ் வரும். இன்னொன்று பொதுவாகவே நான் ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளோட left side of the brain வந்து ரைட் ஹாஃப் ஆஃப் the பாடியை கண்ட்ரோல் பண்ணும், ரைட் சைட் ஆஃப் the brain வந்து லெஃப்ட் ஹாஃப் ஆஃப் பாடியை கண்ட்ரோல் பண்ணும். 90% ஆஃப் பீப்புளுக்கு வந்து நம்மளோட Speech ஏரியா வந்து லெஃப்ட் சைட் ஆஃப் the பிரெயின்ல இருக்கும். ஸோ அப்போ left side of the brain affect ஆச்சு, ஸ்ட்ரோக் வந்து லெஃப்ட் சைட் ஆஃப் the பிரெயின்ல வந்துச்சுன்னா right side of the body affect ஆயிருக்கும். That means action கம்மியாக இருக்கும். Right side of the body affect ஆகிறவங்களுக்கு தான் ஸ்பீச்சுமே சேர்ந்து அஃபெக்ட் ஆயிருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, நீங்கள் ஸ்ட்ரோக் பேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு அஃபெக்ட் ஆனவங்களுக்கு Speech நல்லா இருக்கும், ரைட் சைடு அஃபெக்ட் ஆனவங்களுக்கு Speech டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி Speech அஃபெக்ட் ஆகிறவங்களுக்கு மெமரி டிஸ்டர்பன்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்பீங்க டாக்டர் இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ்?
ட்ரீட்மெண்ட்க்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு என்ன ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ பேஷண்ட் வராங்க, ஸ்ட்ரோக் அப்படிங்கிற மாதிரி சிம்டம்ஸ் நமக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுற மாதிரி டாக்டர்ஸ்க்கும் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ரெகக்னைஸ் பண்ணிடுவாங்க, இது வந்து ஸ்ட்ரோக் மாதிரி இருக்கலாம் அப்படின்னா. பட் ஹெமரேஜா இஸ்கிமிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. பிரெயினை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபுல்லாக வந்து it's covered by skull. எந்த மாதிரி உள்ள நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். So investigation is very must. அதனால வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான், ஸ்கேன் பண்ணாதான் பிரெயினில் என்ன நடக்குதுங்கிற ஒரு கிளியர் ஐடியா நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஸ்ட்ரோக் மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா போய் ஒரு சின்ன கிளினிக்கில் போய் நம்ம டக்குன்னு பார்க்குறது வந்து it's not good. So go to a specialised centre where all the facilities available and neuro specialist அவைலபிளாக இருக்கிற இடத்துல போகணும். இப்போ பேஷண்ட் வராங்க, ஸ்ட்ரோக் சிம்டம்ஸோட வராங்க, டாக்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா மெயினாக ரெண்டு இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுவாங்க, CT scan, MRI scan. So ரெண்டுத்துக்கும் உள்ள முக்கியமான டிஃப்ரென்ஸ் என்னன்னா, CT scan அப்படிங்கிறது வந்து it is a less time consuming investigations. ஒரு 2 minutes to 3 மினிட்ஸில் ஸ்கேன் பண்ணிடலாம். இதில் பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, ஸ்ட்ரோக்கில் வந்து ப்ளீடிங் இருக்கா இல்லையா அப்படின்னு ரூல் அவுட் பண்ணிடும். ஸோ இப்போ ஸ்ட்ரோக் symptoms வருது, CT scan பண்ணுறோம், அதில் ப்ளீடிங் இல்லைன்னு 100% ரூல் அவுட் பண்ணிட்டோம்னா it is a ischemic stroke. நம்ம இஸ்கீமிக் ஸ்ட்ரோக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் வந்து CT ஸ்கேனில் ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா, ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் ஸ்ட்ரோக் ஏர்லியாக இருக்கிறப்ப சம்டைம்ஸ் வந்து அது வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு பிரெயின் பாதிக்குதுன்னு காட்டாது. So CT scan to differentiate whether it is ischemic stroke or hemorrhagic stroke. MRI ஸ்கேனுங்கிறது வந்து அந்த இஸ்கீமிக் ஸ்ட்ரோக்கில் how severe is stroke அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சலாம். எம்ஆர்ஐலே வந்து ஸ்ட்ரோக் ப்ரோட்டோகால், டிஃப்யூஷன் ஸ்டடி, அந்த மாதிரி ஸ்டடி ஃபுல்லாக பண்ணோம்னா ஸ்ட்ரோக்கான அந்த ஒரு சிவியரிட்டியை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து ஆஞ்சியோகிராஃபி, மூளைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து 4 ரத்த குழாய் போகும். ஹார்ட்லேருந்து தான் பிரெயினுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் போகும். ஸோ 4 வெசல்ஸ் போகும். 4 வெசல் ஆஞ்சியோகிராஃபின்னு சொல்லுவோம். 4 vessel angiography பண்ணுறது வந்து எம்ஆர்ஐலே சில ப்ரோட்டோகால் இருக்கும், எம்ஆர் ஆஞ்சியோகிராஃபின். அது பண்ணாலும் போகிற வெசல்லே ஏதாவது பிளாக் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். So CT scan, MRI scan பண்ணி நம்ம எந்த விதமான ஸ்ட்ரோக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம் நம்ம. இது வந்து இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்காக இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து அந்த 4.5 ஹவர்ஸ்க்குள்ள, அதாவது ஃபஸ்ட்டு 1 or 2 ஹவர்ஸ்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க இது இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கு தான் அப்படின்னா வந்து ஐவி த்ராம்போலைசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக் வந்து சாதாரணமாக நம்ம வந்து ஐவி கொடுக்குற மாதிரி கொடுத்தாலே எந்த இடத்துல பிரெயினில் பிளாக் ஆயிருக்கோ அந்த பிளாக் எடுத்து விட்ட மாதிரி ஆயிரும். எடுத்து விட்டோம்னா அந்த இடத்துல பிரெயின்ஸ் வந்து திருப்பி பிளட் சர்க்குலேஷன் நார்மலாகி வந்து சரி பண்ணிடலாம். சில ஹையர் சென்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக வராங்க பேஷண்ட்ஸ், 4.5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 6 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸில் வராங்கன்னா இது வந்து இன்ட்ரா ஆர்டீரியல் த்ராம்போலைசிஸ், வெயினில் போடாமல் வந்து ஆர்டீரியலே போட்டு நம்ம த்ராம்போலைஸ் பண்ணலாம். இது வந்து ஆஃப்டர் 4.5 ஹவர்ஸ். இன்னும் நமக்கு கேத் லேப் உள்ள ஃபெசிலிட்டிஸ் உள்ள லேப்னா அப்படின்னா டேரெக்டாக நம்ம வந்து இப்போ ஹார்ட்டுக்கு ஆன்ஜியோ பண்ணுற மாதிரி பிரெயினுக்கு ஆன்ஜியோ பண்ணும்போது எந்த இடத்துல வந்து பிளாக் இருக்கோ அந்த பிளாக்கை வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த த்ராம்பஸ்ன்னு சொல்லுவோம். த்ராம்பஸ் தான் அந்த பிளட் கிளாட் வந்து அடைச்சிருக்குது, அந்த கிளாட்டை டேரெக்டாக எடுத்துடலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர் பேர் Mechanical Thrombectomy. ரொம்ப லேட்டாக வந்துட்டாங்க அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் சில பேருக்கு எப்படின்னா பிரெயினில் பிளாக் ஆயிருக்குன்னா பிரெயினோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னா பிரெயின் வந்து வீங்க ஆரம்பிச்சு. So we call this as malignant stroke. அந்த மாதிரி வீக்க வந்துச்சுன்னா பிரெயினில் வந்து உள்ள முக்கியமான ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்கும், அந்த பிரெயின் ஸ்டெம்னு சொல்லுவோம். அதிலெல்லாம் கம்ப்ரெஷன் வந்துச்சுன்னா பேஷண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லைஃப் த்ரெட்டனிங் சுச்சுவேஷனாக மாறிடும். பேஷண்ட்டை வந்து இந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக என்ன ப்ரொசீஜர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா பிரெயினில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ஒரு பாக்ஸில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா என்ன பண்ணுவோம், ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்கல்லுக்குள்ளார ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா ஒரு பார்ட் ஆஃப் ஸ்கல்ல ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி அந்த ஸ்கல் எடுத்து நம்ம வந்து போன் பேங்க்ல வச்சிரும். ஸோ that brain வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிரும். கொஞ்சம் வெளியில் எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா உள்ள ப்ரெஷர் குறைஞ்சிரும். ஒன்ஸ் அந்த ப்ரெஷர்லாம் செட்டில் ஆச்சுன்னா ஆஃப்டர் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் திருப்பி போன் ஃபிளாப்பை ரீப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர் பேர் டீகம்ப்ரெசிவ் கிரேனியெக்டமி. லேட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறதுல இந்த மாதிரி நெகட்டிவ் இருக்குது, but still we have treatment options for all those.
உண்மையாவே Physiotherapy ட்ரீட்மெண்ட் அப்படின்றது இந்த ஸ்ட்ரோக்குக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட் தானா? அது பண்ணா கியூர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா? அதை பத்தி என்ன டாக்டர் சொல்றீங்க?
Physiotherapy ங்கிறது ரொம்ப ரொம்ப எசென்ஷியல் ஃபார் ஸ்ட்ரோக். ஏர்லியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா பேஷண்ட் கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆயிருவாங்க. நம்ம இந்தியாவில்னு சொல்ல மெஜாரிட்டி வந்து கரெக்டாக அந்த கோல்டன் ஹவர்ஸில் ப்ரெசென்ட் பண்ணுறது இல்லை. ஸோ லேட்டாக ப்ரெசென்ட் பண்ணும் போது என்ன ஆகும்னா வந்து நம்மளோட ட்ரீட்மெண்ட் அவுட்கம் வந்து ஒரு 70 to 80% recovery ஆவாங்க. சில பேஷண்ட் 50% ரெக்கவரி ஆவாங்க. ஸோ அந்த டைமில் medical management பண்ணுவோம். ப்ளஸ் 50% வந்து Physiotherapy will definitely help. ஓகேங்களா? Physiotherapy ங்கிறது இண்டிவிஜுவலைஸ்டாக ஒரு பேஷண்ட்க்கு எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்குது, கையில் வீக்காக இருக்கா, காலில் வீக்காக இருக்கா, ப்ராக்சிமலாக வீக்காக இருக்கா, டிஸ்டலாக வீக்காக இருக்கா, ப்ராக்சிமலாக ஷோல்டர் அந்த மாதிரி வீக்காக இருக்கா, இல்லை கை வந்து ஹேண்ட் மூவ்மெண்ட்ஸ் வீக்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு there are different types of physiotherapy. அது வந்து ஒரு குவாலிட்டியான ட்ரைன்டு நியூரோ ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து they will know how to train them. Stroke உள்ள பேஷண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க நடக்கிற கேட்டே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஹெமிப்ளீஜிக் கேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம நார்மலாக நம்ம கை மூவ் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்காது, ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். அந்த ஸ்டிஃப்னஸ்க்கான மெடிசன்ஸ்லாம் கொடுப்போம். But physiotherapy will definitely help. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் Physiotherapy லாம் வந்துருச்சு. சுத்தமாக நடக்க முடியாதவங்களுக்குலாம் வந்து under water training, virtual reality, so அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் Physiotherapy ஸ்லாம் வந்திருக்கு. அதனால வந்து எந்த அளவுக்கு நம்ம பேஷண்ட்டோட even if it is 1% improvement அப்படின்னா கூட நம்ம அதை ட்ரை பண்ணி தான் ஆகணும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்ட்ரோக் வராமல் பாதுகாக்கிறது வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரோக் வந்தவங்க வந்து ரொம்ப நம்ம டிப்ரெஷன் ஆயிராம, இதுக்கு மேலே நமக்கு லைஃபே இல்லைன்னு நினைக்காம, ஸோ அதுலேருந்து ஓவர் கம் ஆகி நம்ம வந்து எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா 100% அதுலேருந்து வெளியில் வந்து அவங்க டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வந்துடலாம். எல்லாமே பாசிட்டிவிட்டியில் தான் இருக்குது. Let's think positive about stroke, we can do wonders.
உங்களுடைய கெரியர்ல நீங்க நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. நீங்க பார்த்த ரொம்ப யங் ஏஜ் பேஷண்ட் யாரு சார்? அவங்க ஸ்ட்ரோக்னால அவங்களால கியூர் ஆச்சா?
Young age இல்லை, அதான் இப்போ நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஜிம் ட்ரைனர், சரிங்களா? Gym trainer, he's around 30 to 35 தான் இருக்கார்.
ஓ!
ஃபிசிக்கலி நல்லா இருப்பார். ஃபிசிக்கலி வந்து ஹீஸ் வெல் பில்ட்டு, நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பார், எல்லாமே இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து ப்ரெசென்ட் பண்ணிச்சு. அவருக்கு இந்த மாதிரி தான் அவர் ஜிம்மில் ட்ரைனிங் பண்ணுறக்கப்ப தான் வந்து அவருக்கு இந்த மாதிரி வந்து பேச்சு குளர்ற மாதிரியும் லைட்டாக கை வந்து ட்ரூலிங் ஆன மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
ஸோ ஃபார்ச்சுனேட்லி அவர் வந்து அந்த கோல்டன் ஹவர்ஸ்லேயே வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி எங்களுக்கு இன்டிமேட் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலில்.
ம்.
ஒரு 2 to 2.5 ஹவர்ஸில் அந்த ஹாஸ்பிட்டல் வந்துட்டார். ஸோ வந்ததுக்கப்புறம் we took CT scan and MRI scan, which showed ஒரு முக்கியமான இடத்துல வந்து பிளாக் இருந்துச்சு.
ம்.
ஸோ ஐவி த்ராம்போலிசிஸ்லேயே அவருக்கு ஃபுல்லாக ரெக்கவரி ஆகி நவ் கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகிட்டார். 2-3 டேஸ் ஹாஸ்பிட்டலைசேஷனில் கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகிட்டார். இப்போ வந்து is continuing his activities. இதில் ரிட்ரோஸ்பெக்டிவ் அனலைஸ் பண்ணோம்னா என்னென்னா, அவருக்கு ஈவன் தோ ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருந்தாலும் அவருக்கு வந்து சில பேட் ஹேபிட்ஸ் இருந்துச்சு. பேட் ஹேபிட்ஸ்னால் அவருக்கு ரிஸ்க் ஃபேக்டர் பார்த்தோன்னா is a chain smoker.
ஓகே. ம்.
So minimum ஒரு 5 to 10 cigarettes எடுத்திருக்காரு. Weekends or 2-3 days alcohol எடுத்துருந்துருக்காரு. So physical ஃபிட்னஸை விட இந்த ஃபேக்டர் வந்து அவருக்கு ப்ளே பண்ணியிருக்கு.
ஓகே.
ஸோ லக்கிலி வந்து அவர் கோல்டன் ஹவர்ஸில் வந்ததுனால அவரை காப்பாற்றிட்டோம்.
லேட்டாக வந்திருந்தாருன்னா எவ்வளோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருந்தாலும் வந்து அவர் காப்பாற்றிருக்க முடியாது. Life long it's going to be a big burden for the family.
இருந்துகிட்டே இருந்திருக்கும். Stroke வரதுக்கு முன்னாடி இதற்கான ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாமா? சர்ஜரிஸ் இருக்கா?
ஒரு 40+ ஆனாலே ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, இல்லை நமக்கு ஒபேசிட்டி இருக்குது, நம்ம லைஃப் ஸ்டைலும் ரொம்ப செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலாக இருக்குது, ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி இருந்தாலே வந்து பீரியடிக்காக ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. மாஸ்டர் செக்அப்னா ஜென்ரலாக வந்து நம்ம பாடியில் பிபி இருக்கா, சுகர் இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கான்னு பார்த்துக்கிறது. நம்ம வந்து 2-3 ஸ்கேன்ஸ்லாம் பண்ணணும். மெயினாக வந்து நான் சொன்ன 4 வெசல்ஸ் வந்து பிரெயினுக்கு போகுது. இந்த கரோட்டிட் அப்படிங்கிறது வந்து ஹார்ட்லேருந்து பிரெயினுக்கு போகிற பிளட் வெசல்ஸ், ரத்த குழாய், அதில் வந்து அடைப்பு இருக்கிறதா முக்கியமான காரணம். சரிங்களா? எப்படி வந்து ஹார்ட் அட்டாக் வரதுக்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரெட்மில் டெஸ்ட் பண்ணி நம்ம இசிஜி எக்கோ பண்ணி ஹார்ட்ல பிளாக் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டென்ட் பண்ணுறோம், இல்லை வந்து பைபாஸ் பண்ணுறோம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் வந்து பிரெயினுக்கு இருக்குது. பிரெயினுங்கிறத விட வந்து இந்த நெக்கில் பிரெயினுக்கு போகிற ரத்த குழாயில் இருக்குது. இது பேர் கரோட்டிட் ஸ்டென்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. 50% ஆர் 70% மேலே பிளாக் இருக்கிற ரத்த குழாயில் அடைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து கரோட்டிட் ஸ்டென்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவோம். சில பேருக்கு ரொம்ப சிவியராக இருக்குது அந்த பிளாக் அப்படின்னுச்சுன்னா ஸ்டென்டிங் பண்ண முடியாது. ஸ்டென்டிங்னா அப்படின்னா அந்த உள்ளார ஒரு சின்ன ஒரு கெத்திட்டர் மாதிரி பாஸ் பண்ணும், அந்த மாதிரி பண்ண முடியாது. அது ஹார்ட்ல பைபாஸ் பண்ணுற மாதிரியே இங்கே வந்து கரோட்டிட்ல வந்து ஒரு சின்ன ஒரு இன்சிஷன் மாதிரி போட்டு அந்த ரத்த குழாயிலேருந்து ஓப்பன் பண்ணி அதில் உள்ள நம்ம அந்த பிளாக்கெல்லாம் எடுத்துட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜர் பேர் கரோட்டிட் எண்டார்டரெக்டமி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணிட்டோம்னா ஃபியூச்சரில் ஸ்ட்ரோக் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வந்து ஒரு மாஸ்டர் செக்அப் வந்து பீரியடிக்காக பண்ணுறது நல்லது. ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணுங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ஓகே டாக்டர், ஸ்ட்ரோக் பத்தின நிறைய எஸ்.
உங்களுக்கு வந்து நீங்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச விஐபி யாருக்காவது ஸ்ட்ரோக் வந்திருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி
விஐபி இல்லை உங்க ஒரு ஃபேமஸ் லீடர்ஸ் யாருக்காவது வந்திருக்காங்க?
இல்ல டாக்டர். எனக்கு அப்படி யாரும் தெரியல. எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
சரி, ஒரே ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நான் கேட்குறேன்.
Okay okay doctor.
இப்போ இந்தியாவில் நம்பர் 1 மில்லியனர் ஆர் பில்லியனர் யார் இப்போ?
இப்ப யாரு அவங்க? அம்பானி அவர்தான்.
ஆமாம், மிஸ்டர் முகேஷ் அம்பானி.
முகேஷ் அம்பானி.
அவங்க ஃபாதர் பேர் என்ன?
தெரியலையே டாக்டர். டக்குன்னு கேட்டுட்டீங்க. அண்ணன்.
அவர் பேர் திருபாய் அம்பானி.
ஓகே.
ஸோ அவர் வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து வந்து ரொம்ப ஹீஸ் அ ஹார்ட் ஒர்க்கர். வந்து அவர் வந்து he established ஒரு கிங்டமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்களோட சன்ஸ் வந்து இப்போ பார்த்துக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
அவருக்கு வந்து he had a major stroke.
ஓ!
சரிங்களா? அவரோட க்ரோத் கெரியர்லேயே வந்து அவருக்கு ஒரு ஸ்ட்ரோக் வந்துச்சு. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. So அவர் ஸ்ட்ரோக் இனிஷியலாக டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க.
okay.
பட் 100% அவரால் ரெக்கவரி ஆகலை. பட் 80 to 90% recovery ஆகிட்டார். So with that stroke he recovered and he established his business and industries like anything. So நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்ட்ரோக் வராமல் பாதுகாக்கிறது வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரோக் வந்தவங்க வந்து ரொம்ப நம்ம டிப்ரெஷன் ஆயிராமல், இதுக்கு மேலே நமக்கு லைஃபே இல்லைன்னு நினைக்காம, ஸோ அதுலேருந்து ஓவர் கம் ஆகி நம்ம வந்து எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சாங்கன்னா 100% அதுலேருந்து வெளியில் வந்து அவங்க டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வந்துடலாம்.
ஓகே.
ஸோ எல்லாமே பாசிட்டிவிட்டியில் தான் இருக்குது. So let's think positive about stroke, we can do wonders.
கண்டிப்பா. Super doctor. அதாவது ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கும் ஒரு தன்னம்பிக்கை குடுக்குற மாரி ஒரு ஸ்பீச் குடுத்துட்டீங்க. அதே போல ஸ்ட்ரோக் பத்தின எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப எல்லாருக்கும் புரியிற மாரி ரொம்ப அழகாவும் பதில் குடுத்திருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி டாக்டர்.
Thank you.